வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, குண்டு மல்லி ஒரு ஏக்கர் எழுபது சென்ட், அதாவது கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் ஏக்கர் பரப்பளவில் இப்போ நம்ம வந்து குண்டு மல்லி நட போகிறோம். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நண்பர்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நான் வந்து ஒரு ஏக்கர் நட போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிளானில் ஒரு சின்னதாக ஒரு சேஞ்ச் ஆகிடுச்சு எங்களுக்கு. நான் என்ன பண்ணேன்னா, அடுத்தது வந்து ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கர் வந்து என்கிட்ட ஃப்ரீயாக இருந்தது. ஃப்ரீயானா பட்டன் ரோஸ் தான் இருந்தது அதில். பட் பட்டன் ரோஸ் வந்து ஹை மெயின்டெனன்ஸாக இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் அதனோட விலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் குறைவாக தாங்க போகுது. அது என்ன காரணம்னு தெரியல. நாங்கள் ஒரு வருடமாக பார்க்குறோம். அதாவது எப்போவுமே நம்ம கணக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணுற செலவு நமக்கு வருகின்ற வருமானம் ப்ளஸ் மைனஸ் பண்ணி நமக்கு எவ்வளோ நம்ம டேக் பை ஹோம் இது எவ்வளோ, இதுதான் நம்ம வந்து லாபமாக எடுத்துக்க முடியும் இல்லைங்களா? அப்போது பட்டன் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா மல்லியில் சம்பாதிக்கிறது பட்டன் ரோஸ்க்கு செலவு பண்ணுற மாதிரி ஒரு சூழல் வந்ததுங்க. அதனால் நான் வந்து கொஞ்சம் ஒரு வருடமாக வெயிட் பண்ணி பார்த்துட்டு, சரி நம்ம இதுக்கு மேலே வந்து இது வச்சு பார்த்தோம்னா நம்ம அதுக்கு மெயின்டைன் பண்ணுறது நமக்கு நிறையா செலவாகுது. So better we go for குண்டு மல்லின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேங்க. அதனால் நம்ம இந்த தோட்டத்தில் கொஞ்சம் முருங்கை செடி மரம்லாம் இருந்தது, ஒரு ஐம்பது மரம் இருந்தது இல்லைங்களா, அதை மேலே மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு இப்போது நம்ம தோட்டத்தில் வந்து உழவு வேலை போய்கிட்டு இருக்குதுங்க. இது வந்து ரொட்டவேட்டர் சொல்லுவாங்க. இதை வச்சு நல்லா ஒரு இரண்டு மூன்று முறை வந்து நல்லா உழுதுட்டுங்க. நம்ம தோட்டத்தை நல்லா உழுது ஒரு இரண்டு நாள் வந்து நான் காய போட்டிருக்கேன். நம்ம பிளான்ஸ் வந்து இப்போ நாளைக்கு வந்துடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாலுக்கு நாலு இடைவெளி அளவில் இப்போ நம்ம இதில் செடி வச்சோம்னா நமக்கு வந்து குழி கணக்கில் பார்த்தோம்னா, அதாவது ஒரு நாலு அடிக்கு மற்ற ஒரு நாலு அடியில் வந்து ஒரு குழி எடுக்கிறோம். அந்த குழி எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்பத்தி எட்டு குழி வருதுங்க. அப்போது செடி வந்து ஒரு குழிக்கு நான் வந்து அஞ்சு செடி வச்சேன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு பத்தாயிரத்தி ஐநூறு பிளான்ட்ஸ் வருது. ஒரு குழிக்கு அஞ்சு செடி வச்சேன்னா. நாலு செடி வச்சோம்னா எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது பிளான்ட்ஸ் வருது. இதுதாங்க கணக்கு. இப்போது நான் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஏக்கர் வந்து முப்பது சென்ட் வச்சு வைக்கும்போது அஞ்சு செடி வச்சேன். அப்புறம் ஒரு பதினஞ்சு இருபது சென்ட் வைக்கும்போது அதுவும் ஒரு அஞ்சு செடியாக தான் வச்சேன்.
அப்புறம் நம்ம பிளா நம்ம தோட்டம் வந்து ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் இன்னொரு தோட்டம். அந்த தோட்டத்தில் வந்து நான் நாலு செடி தாங்க வச்சேன். ஒரு குழிக்கு நாலு செடி வச்சேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி நானூறு ஆறாயிரத்தி ஐநூறு பிளான்ஸு வந்ததுங்க. அது ப்ளஸ் எல்லாமே சேர்த்தா இப்போது நம்ம கிட்ட இருக்கிற பிளான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பத்தா பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் பிளான்ஸ் இருக்குங்க. அப்போ இது நம்ம சேர்த்தோம்னா எட்டாயிரத்தி முந்நூற்றம்பது செடி சேர்த்தோம்னா ஸோ ஓவராலாக நம்மக்கிட்ட இப்போ இருபதாயிரம் பிளான்ஸ் வந்துடும் மல்லி செடியில். ரொம்ப இது வந்து பார்த்திங்கன்னாங்க, இது வந்து நம்ம ஏன் இந்த மாதிரி பிளான் பண்ணுறோம் அப்படின்னா, மல்லி வந்து நமக்கு வந்து தொடர்ந்து வரது இல்லைங்க. அது ம எனக்குன்ட்டு இல்லை, மல்லியோட இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஒரு தேர்ட்டி டேஸ் கண்டினியூஸ் எல்லாம் ஃப்ளவர் யாருக்குமே வராதுங்க. ஸோ இது என்னோடய ப்ரொடக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஒரு பதினஞ்சு நாளில் டவுன்ஃபால் ஸ்டார்ட் ஆகிடும். அதுவும் ரொம்ப குயிக்காக ட்ராப் ஆகும், குயிக்காக பிக்கப் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் எங்கள் தோட்டத்தில் வந்து பாருங்களேன், ஒரு ரெண்டு கிலோ ஆரம்பிக்கும். அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கிலோ ஆகிடும். அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிலோ ஆகிடும். ஒரு மூணாவது நாலாவது நாள்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ ஆகிடும். ஒரு நாளில் பதினஞ்சு கிலோ வந்துடும். ஸோ அது ஏன் இப்படி டப்புன்னு ஏறும், அதேமாதிரி வந்து சீக்கிரமாக ட்ராப் ஆகும். ஒரு ஒரு இரு முப்பது கிலோ வரைக்கும் போயிட்டு ட்ராப் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ வந்துடும். அதுக்கு அடுத்த நாள் வந்து இருபது கிலோ வந்துடும். இது வந்து நல்ல ஒரு அனுபவசாலி விவசாயிகளுக்குலாம் தெரியும் இதெல்லாம். இப்போ எங்கள் தோட்டத்தில் எப்படி வர்றதுன்றதுனால இப்போ நான் எப்படி பிளான் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எனக்கு முப்பது நாள் வந்து எனக்கு வந்து கண்டினியூஸாக ப்ரொடக்ஷன் இருக்கணும். இந்த தோட்டத்துலேருந்து அறுவடை முடிஞ்சால் இந்த தோட்டம் வரணும், இந்த தோட்டம் முடிஞ்சுன்னா அந்த தோட்டம் வரணும்னு சொல்லிட்டு ஒரு நாலு தோட்டம் வச்சுருக்கேன். இந்த நாலு தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பத்து நாள் கணக்கு. அப்படியே பார்த்தா கூட நமக்கு நாற்பது நாள் ஆகிடுது. ஸோ நமக்கு ஒன்றும் ஒரி இல்லை. இந்த ஒரு ஒரு தோட்டம் முடிச்சுட்டு அடுத்த ரெண்டு தோட்டம் முடிச்சுட்டு வரத்துக்குள்ளே இந்த தோட்டத்தில் வந்து நமக்கு பூ வந்துடும். அதாவது இந்த ஒன்றரை ஒன்றே முக்கால் ஏக்கரில் நம்ம அறுவடை எடுத்துட்டோம்னா அடுத்து ஒரு ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் உள்ள அளவு தோட்டத்தில் வந்து பூ வரும். அதில் பூ முடிச்சுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முப்பதில் ஒரு ப ப்ளஸ் ஒரு பத்து பதினஞ்சு சென்ட் இருக்குது. அது ரெண்டுமே ஒரு ஃப்ள ஒரு ஒரு தோட்டமாக வச்சுக்கிட்டா மொத்தம் மூணு தோட்டமாக நம்ம கணக்கு வச்சுக்கிட்டா கூட நமக்கு வந்து பார்த்திங்கனாங்க பத்து பத்து நாள் நம்ம ஃப்ளவர் வந்தால் கூட நமக்கு போதுங்க. அடுத்து இருபது நாள் எந்த தோட்டம் பார்த்து அந்த தோட்டம் பார்த்து அந்த தோட்டம் பார்த்தோம்னா நமக்கு ரெகுலராக பூ வரும். ப்ளஸ் எல்லாமே வந்து நாங்கள்கிட்ட வந்து ஒரு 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 பேட்ச்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரம் செடி, ஆறாயிரம் செடி, அப்புறம் நாலாயிரம் செடி இப்படி இருக்குன்றதுனால நிச்சயமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஒரு சாதாரண ஒரு கணக்கில் புரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னால் கூட நமக்கு வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு இவ்வளோ பெரிய தோட்டம் வச்சுருக்கோன்றன்னா நிச்சயமாக ஒரு டன் பூ எடுக்கணும். ஆயிரம் கிலோ வரணும். ஆயிரம் கிலோ இந்த முந்நூறுரூவா மூணு லட்ச ரூபா, நானூறுரூவா போட்டால் நாலு லட்ச ரூபா, ஐநூறுரூவா போட்டால் அஞ்சு லட்ச ரூபா, ஸோ நமக்கு பூ வந்துட்டு தாங்க இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னாங்க எல்லாமே ஒரு கணக்கு தான். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து தோட்டம் ஒன்று கிட்டத்தட்ட ஒன்றரை ஒன்றே முக்கால் ஏக்கரில் வந்து நம்ம நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். நான் போட்டு நம்ம வந்து இப்போ மல்லி வந்து பறிச்சுக்கிட்டு இருக்கோம், பூ போட்டுட்ருக்கோம். இதில் ஏன் நமக்கு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்னா, செடி வந்து கொஞ்சம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் செடி, ஒரு வருஷம் செடி, அப்புறம் ஆறு மாதம் செடி, இதுமாதிரி கொஞ்சம் பேக் பேட்ச் டு பேட்ச் வந்து செடி இருக்க காரணத்தினால நம்ம வந்து ஃப்ளவர் வரும்போது நம்ம வந்து கொஞ்சம் அப்படி தாங்க வரும், கொஞ்சம் ப்ரொடக்ஷன் கம்மியாக தாங்க வரும். பட் இருந்தாலும் நமக்கு வந்து லட்சங்கள் அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயந்தாங்க. இப்போ நம்ம நம்ம ஊரில், இப்போ நாங்கள் இருக்கிற நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னாங்க மழை இன்றைக்கி இந்த மழைக்காக தான் நாங்கள் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்தோம். ஏர் ஓட்டியாச்சு, பட் இருந்தாலும் மழை பெஞ்சிருக்கு. இப்போ நம்ம நடவு நட்டோம்னா அந்த இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராகவே நமக்கு பிளான்ட்ஸ் வந்து க்ரோத் ஆகிடும். அடுத்து வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பிளான்ட்ஸ் வந்து நம்ம கோகோனட் பிளான்ட்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம் நடுறதுக்கு. அதை ஆளுங்க சொல்லியிருக்கோம், நாளைக்கு நல்லா ஈரமாக இருந்ததுன்னா பள்ளம் எடுத்துகிட்டு அதுவும் நட்டுட்டோம்னா நமக்கு வந்து மேஜராக நம்ம ஒர்க் முடிஞ்சிருங்க. எல்லா லேண்டும் வந்து நம்ம ஆக்குபைட் ஆகிடும். இதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபுல்லாக மேனேஜ் பண்ணி நம்ம மல்லி எடுக்கிறது தான் நம்ம வேலை. ஆல்ரெடி வந்துக்கிட்டு இருக்குது, பட் ஈவன் நம்ம எடுத்துகிட்டு இருக்கணும். இது வந்து என்னுடைய இன்னொரு பிளாட்டு பிளா அது நிலம்ங்க. இது வந்து தேர்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வீடியோ நான் எங்கேயுமே போட்டிருக்க மாட்டேன். இதில் வந்து ஒரு பதினாறு தென்னை மரம் இருக்குது இந்த பிளாட். இது வந்து ஹைவே ஒட்டி இருக்குங்க. அதாவது திருவண்ணாமலை டு டேஞ்சூர் தஞ்சாவூர் போகிற ஹைவே இது. அந்த ஹைவேல வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்ட் இருக்குது நமக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை இருக்குது. இப்போ நிறைய வியாபாரிகள் வந்து எடுக்கிறாங்க. நடுவில் வந்து கொஞ்சம் இதில் அங்கே வேலை கூடுதலாக இருக்கிறதுனால இங்கே கொஞ்சம் கவனிப்பு க குறைவாயிடுச்சுங்க. அதனால் வந்து ஒரு இதுக்கு கொஞ்சம் நம்ம கொஞ்சம் டே கொஞ்சம் கவனிப்பு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே கொலை தள்ளி இருக்குது தென்னை மரத்தில். ஒரு காய் வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு எடுக்கிறாங்க இளநீராக. ஒரே தேங்காயாக இருந்தால் ஒரு பன்னெண்டு ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னாங்க இது வந்து பெரிய காய்ங்க. இது ஒரு ஒரு காயில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லிட்டருக்கு அளவுக்கு தண்ணி இருக்குங்க இதில். அவ்வளோ பெருசு இருக்கும் இதில் காய். இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வீட்டு உபயோகம் தாங்க. பதினாறு மரம் இருக்குது. நம்ம வீட்டில் நான் வெக்கேஷன் போய் போகும்போதோ இல்லை பசங்க வெ வெக்கேஷன் நம்ம கூட வரும்போது அவங்களுக்கு வந்து ஒரு காய் வந்து இது பண்ணி கொடுக்குறதுக்காக தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னாங்க செம்மரம். இப்போ நீங்கள் பா இப்போ போது பாருங்கள் இந்த வீடியோ, அது வந்து செம்மரங்க. இதெல்லாம் செம்மரங்கள். இதெல்லாம் இது தென்னை மரங்கள் இருக்குது. இந்த மாதிரி இந்த மரம் சைஸில் ஐநூறு மரங்கள் இருக்குது தோட்டத்தில். இப்போ அறுவடை இன்னும் ஒரு வருஷம் இல்லை ஒன்றரை வருஷத்தில் அறுவடை ஸ்டார்ட் ஆகிடுங்க. நிறையா ஒரு நாற்பது மரம் ஆல்ரெடி காய்ச்சிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி போட்டுட்ருக்கோம். இது முன்னாடி பார்க்குறதுலாம் வந்து இதெல்லாம் வந்து செம்மரங்க. இது போகிறது பாருங்கள், இது செம்மரம். அதேமாதிரி இதெல்லாம் தேக்கு மரங்கள். இதெல்லாமே எல்லாமே ஊடு பயிர் முருங்கை முருங்கையும் இருக்குங்க. இப்போ தான் முருங்கை வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பூ காய்ப்பெல்லாம் முடிஞ்சு மறுபடியும் இரண்டாவது சுற்று வந்து மறுபடியும் இப்போ காய் காய்ப்பு வந்துக்கிட்டு இருக்குங்க. பூ இப்போ இலையெல்லாம் இது வந்துகிட்ருக்குங்க. இது லைன் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா செம்மரங்க. இதெல்லாமே இதெல்லாமே இதெல்லாம் செம்மரம் ஒரு எட்நூறு, சந்தன மரம் வந்து ஒரு எட்நூறு மரம் இருக்குங்க இந்த பிளா இந்த இடத்துல. எல்லாமே ஒரு பதினஞ்சு அடி இருபது அடி போயிடுச்சுங்க. நமக்கு இதில் ஹைட் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா இல்லை. பட்டு அதனுடைய அடி தான் நமக்கு வந்து நல்லதுங்க. அது வந்து தேக்கு மரம் மாதிரி அஞ்சு அடி பத்து அடிலாம் தேவையில்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சாதாரணமாக ஒரு சென்டிமீட்டர் கணக்கில் தான் வருங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர்லேருந்து முப்பது சென்டிமீட்டர், அதாவது ஒரு அடின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இதில் ஆயில் கண்டென்ட்டும் ஹார்ட்வுட் ஆகிடும்னு சொல்கிறாங்க. பட்டு நமக்கு இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு அடிக்கு பக்கமாக தாங்க இருக்குது எல்லாமே. பட் இது நட்டு இப்போ ரெண்டு வருஷம் தாங்க ஆகுது. இன்னொரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் பார்த்திங்கன்னா இது நல்லா க்ரோத் ஆகிடுங்க. இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டாவது லாட்டில் வச்ச செம்மரங்கள், கூடவே வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரங்கள் இருக்குது. சின்ன மரம் பெரிய மரம்னு சொல்லிட்டு எல்லாமே. ஏன்னா நான் ஏற்கனவே உங்கள் வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கும்போது சொல்லியிருந்தேங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னாங்க சிலதை நட்டு நமக்கு தோட்டத்தில் வந்து ரிசல்ட் எப்படி இருக்குது, அதனுடைய க்ரோத் எப்படி இருக்குது, நமக்கு எப்படி நம்ம தோட்டத்துக்கு அது வந்து செட் ஆகுதுங்களா இல்லைங்க இல்லைங்களா, இந்த மாதிரிலாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க அடுத்தடுத்து அடுத்து நான் வந்து பிளான் பண்ணி வச்சதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா செம்மரங்க. சந்தன மரமும் செம்மரமும் எக்காரணத்தை கொண்டும் நம்ம புருனிங் பண்ணவே கூடாது, கவாத்து பண்ணவே கூடாது. தயவு செஞ்சு யாராவது சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கைகி வச்சிடாதீங்க. அந்த செடியும் அந்த மரமே வந்து நமக்கு யூஸ் யூஸ்லெஸ் ஆகிடும். அதை மட்டும் ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. நம்ம மரம் ஒன்று ம ஒரு மரம் கூட கவாத்து பண்ணது கிடையாதுங்க. ஏன்னா இந்த மரங்கள்லாம் வந்து ஹை வேல்யூபிள் பிளான்ட்ஸு. ஒரு மரமே வந்து நல்லா ஒரு ஆயில் கண்டென்ட்டும் நல்லா ஹார்ட்வுட் ஹார்ட்வுட் உள்ள மரமே வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்சம் போகுன்றாங்க ஒரு மரமே. ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு ஹை வேல்யூ மரம். இது நிறைய பேர் சொல்லுவாங்க மார்க்கெட் இல்லை விற்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, விற்றாலும் விற்கட்டும் விற்காட்டியும் போட்டோம். பட் ஒரு நாள் விற்றுதுன்னா அப்படி நினச்சிக்கிங்க, நடக்காமல் போயிடாது. ஒரு நாள் நடந்ததுன்னா இப்போ எட்நூறு மரங்களில் ஒரு எட்நூறு மரமும் நமக்கு ஒரு மூணு லட்ச ரூபா வருதுன்னா இருபத்தி நாலு கோடிங்க. இப்போ நம்ம எட்நூறு மரத்தில் நூறு மரம் வந்தாலும் என்னங்க ஆச்சு? மூணு லட்ச ரூபான்னா மூணு கோடி. ஸோ நம்ம இதை எப்படி கால்குலேட் பண்ணுறோம்? இதெல்லாம் சந்தன மரங்க. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் மரம் கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு வந்துருச்சுங்க மரம். இப்போது நம்ம இப்படி தாங்க எல்லாமே கண் கால்குலேட் பண்ணிக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோன்னா அதை நம்ம முழுமையாக பண்ணிவிட்டு லாபம் நஷ்டம்ன்றது பின்னாடி பார்த்துக்கலாங்க. அதுதான். ஸோ ஹை வேல்யூபிள் மரங்கள். நன்றி நண்பர்களே, thank you so much. நம்ம சேனலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டினியூஸாக நம்ம மல்லி பிளான் நடந்து பாருங்கள். Thank you.